தஞ்சை மாவட்டத்தில் சிறந்த கலை அறிவியல் கல்லூரிக்கான கற்றல் விருது பெற்ற உங்கள் மருதுபாண்டியர் கல்லூரியில் ஆல் யூஜி, பிஜி, பிஹெச்டி மற்றும் பிஎடுக்கான சேர்க்கை நடைபெறுகிறது.
நெல்லை மாவட்டத்திலிருந்து தென்ன கோடை விடுமுறை முடிந்து நெல்லை, தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் வந்து கோடை விடுமுறைக்காக சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் இருந்து வந்தவர்கள் இன்றைய தினம் வந்து ஊர் திரும்புகிறார்கள். அதனால நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் வந்து பொதுமக்களின் கூட்டத்தால காணப்படுகிறது. நெல்லையில் வழி நெல்லையிலிருந்தும் நெல்லை வழியாக செல்லக்கூடிய அனைத்து ரயில்களிலுமே வந்து பொதுமக்கள் வந்து இடம் பிடிப்பதற்கு முண்டியடித்துக் கொண்டிருக்க செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. திருநெல்வேலியிலிருந்து செல்லக்கூடிய அந்தியோதய எக்ஸ்பிரஸ், அதாவது நாகர்கோவிலிருந்து புறப்பட்டு முன்பதிவில்லா பெட்டிகளை கொண்ட அந்தியோதய எக்ஸ்பிரஸ் ரயிலில் வந்து இடம் பிடிப்பதற்கு அங்கு ரயில் நிலையம் ரயில் மே ரயில் நிலையத்தினுடைய அந்த நடைமேடையில் இருந்தவர்கள் முன்னு முன்னு முண்டியடித்துக் கொண்டு அந்த இருக்கைகளை இடம் பிடிக்கக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிந்தது. அதே போல நெல்லை எக்ஸ்பிரஸ், அனந்தபுரி உள்ளிட்ட பல்வேறு ரயில்களிலும் முன்பதிவில்லா பெட்டிகளில் இடம் பிடிப்பதற்கு நீண்ட வரிசையில அந்த பைகளை வைத்து இடம் பிடித்து இடம் பிடித்து அவர்கள் வந்து அங்கே காலை முதலே காத்திருக்கக்கூடிய நிலையும் இருக்கிறது. ஏற்கனவே ரயில்களில் வந்து முன்பதிவு டிக்கெட்டுகள் எல்லாம் நிறைவடைந்த நிலையில அந்த முன்பதிவில்லா பெட்டிகளில் வந்து இடம் பிடிப்பதற்காக அவர்கள் காலையிலிருந்தே காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. இதே போல நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையத்திலும் வெளியூர் செல்வதற்கான பொதுமக்களும் அதிக அளவு காத்திருக்கிறார்கள். புதிய பேருந்து நிலையத்தில், அதாவது நெல்லையிலிருந்து செல்லக்கூடிய அனைத்து பகுதிகளிலுமே புதிய பேருந்து நிலையத்திலும் பொதுமக்கள் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. ஏற்கனவே பேருந்துகள்ல வந்து டிக்கெட்டுகள் வந்து முன்பதிவு செய்ய ஆம்னி பேருந்துகள் வந்து டிக்கெட் கட்டணம் வந்து அதிகமாக அதிகமாக காணப்பட்டு வரும் நிலையில கட்டணத்தையும் பொருட்படுத்தாமல் ஆம்னி பேருந்துகளிலும் பொதுமக்கள் வந்து தங்களது பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். காலையில வந்து நாலாயிரம் ரூபாய் வரை நெல்லையிலிருந்து செல்லக்கூடிய ஆம்னி பேருந்துகளோட கட்டணம் இருந்த நிலையில அந்த கட்டணத்தையும் பொருட்படுத்தாமல் நாளைய தினம் பள்ளிகளுக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலை இருப்பதால அனைவருமே வந்து விடுமுறை முடிந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலுமே பொதுமக்களின் கூட்டமாக காணப்படுகிறது. இந்த விடுமுறை நாட்கள்ல இதே போல விடுமுறை நாட்கள் தொடர்ந்து வரக்கூடிய நிலையில முன்பதிவுள்ள பெட்டிகள் கொண்ட ரயில்களை வந்து அதிக அளவு இயக்க வேண்டும் என்பது பொதுமக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
தஞ்சை மாவட்டத்தில் சிறந்த கலை அறிவியல் கல்லூரிக்கான கற்றல் விருது பெற்ற உங்கள் மருதுபாண்டியர் கல்லூரியில் ஆல் யூஜி, பிஜி, பிஹெச்டி மற்றும் பிஎடுக்கான சேர்க்கை நடைபெறுகிறது. மாற்றத்தை விரும்புபவர்கள் மருதுபாண்டியர் கல்லூரிக்கு வாருங்கள்.